இந்த வீடியோவில் என்னென்ன பார்க்க போறோம்னா, உங்களுக்கு என்னென்ன சான்றிதழ் வந்து வெரிஃபிகேஷன் போது தேவைங்க, ப்ளஸ் PSTM கண்டிப்பாக தேவையே, எக்ஸ்பெக்ட் கட் ஆஃப் என்னங்க, வாய்மொழி தேர்வுக்கு எப்படி தயாராகும்னு சொல்லி இந்த ஒன் வீடியோவில் உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் இருக்குது, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கட் ஆஃப்ங்கிறது 170க்கு நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கிறீங்க. ஓவராலாக கேட்டகிரி ப்ரியாரிட்டி படி ஒரு கட் ஆஃப் வரும், ஓகேங்களா? என்னை பொறுத்தளவு 140, 130, 140க்கு மேலே இருக்கிறவங்களே இன்டர்வியூ ப்ராசஸ் கூப்பிடலான்னு சொல்லி சான்ஸ் இருக்குது. ஆனால் அங்கே 1:3 ஒரு போஸ்டிங் 3 பேர்த்த கூப்பிடலான்னு சொல்லி இருக்குது. அப்படி இருந்தாலும் இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூட அப்படி கூப்பிடலாங்க. இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு எப்படி இருந்தாலும் 1:5 ரேஷியோவில் கூப்பிட சான்ஸ் இருக்குதுன்னு சொல்லி என்னோட அபிப்பிராயம், ஓகேங்களா? எப்படி இருந்தாலும் கட் ஆஃப் 140க்கு மேலே மேக்ஸிமம் வர சான்ஸ் இருக்குது, ஓகேங்களா? சில ப்ரியாரிட்டி மூலயமா PSTM plus widow, அது இல்லாமல் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் நிறையா ப்ரியாரிட்டி இருக்குது, ஓகேங்களா? அது மூலிமா வரலாம் எக்ஸ்பெக்ட் கட் ஆஃப், ஓகேங்களா? அது இல்லாமல் TNPSC Group 4 exam result வந்து நிறைய பேர் அதில் கிளியர் பண்ணியிருப்பாங்க. அதனால அங்கே போகிறனால இங்கே தாக்கம் ஏற்படலாம், ஓகேங்களா? அதனால் கூட இங்கே உங்களுக்கு வந்து 140 கட் ஆஃப் வரலான்னு சொல்லி என்னோடய இது சான்ஸுங்க. அஃபிஷியலாக மார்க் வந்துட்டு இந்த வீக் இல்லாட்டி நெக்ஸ்ட் வீக்கில் உங்களுக்கு உங்களோட ஸ்கோர் எவ்வளோன்னு சொல்லி தெரிஞ்சிடும், ஓகேங்களா? அதுக்கு அடுத்த ப்ராசஸ் என்னென்னா, உங்க யார் யார் செலெக்ஷன் ஆகிக்கிறாங்களோ அவங்கள இன்டர்வியூ ப்ராசஸ்க்காக வர்றதுக்காக செலெக்ஷன் லிஸ்ட்டு கொடுப்பாங்க, ஓகேங்களா? அந்த ப்ராசஸ் நடக்க கண்டிப்பாக மேக்ஸிமம் 140க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு சான்ஸ் இருக்குது, ஓகேங்களா? ஏன்னா நிறைய குரூப் 4ல் கிளியர் பண்ணி போனாலும் நம்ம இந்த சைடு கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக ஏற்படலாம்னு சொல்லி என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ, ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் 140க்கு மேலே எடுத்திருந்தீங்கன்னாவே நீங்கள் இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு ரெடி ஆகிக்கலாம், ஓகேங்களா? கொஞ்சம் இதுக்கும் நம்ம முன்கூட்டியாகவே பார்த்துக்கலாம், ஓகேங்களா? அப்படி இல்லாட்டி பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் நம்ம கிளியர் பண்ணி போய்க்கலாம். எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க, ஓகேங்களா? எக்ஸாம் இயர் இயர் நடந்துட்டு தானே இருக்குங்க. இந்த டைம் கிளியர் பண்ணிங்கன்னா பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் நம்மளுக்கான போஸ்டிங் மிஸ் யாராலையும் எடுத்துக்க முடியாது, ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கானது உங்களுக்கு கிடைக்கும், ஓகேங்களா? நீங்கள் அடுத்த இன்டர்வியூ ப்ராசஸ் ரெடி ஆகுங்க, ஓகேங்களா? தப்பே இல்லை. நம்ம 140 மேலே இருந்தால் மட்டும்தான் பார்க்கணும்னு நான் சொல்ல உங்கள் மேலே உங்களுக்கு கான்ஃபிடென்ட் தான் கண்டிப்பாக பாருங்கள், ஓகேங்களா? இந்த டைம் இல்லாலும் நெக்ஸ்ட் டைம் கூட நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? கண்டிப்பாக பாருங்கள். இதுதான் கட் ஆஃப் மார்க் வரலான்னு சொல்லி என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும், ஓகேங்களா? நான் உங்ககிட்ட நிறைய பேர்த்துக்கிட்ட கேட்டிருந்தேன், எல்லாருமே டிஸ்ட்ரிக் வைஸாக, ஏன்னா நம்ம எக்ஸாம் முடித்தோடனே கூகுள் ஃபார்மில் கேட்டிருந்தேன், எல்லோரும் அந்தளவுக்கு தான் சொல்லியிருந்தீங்க, ஓகேங்களா? அது ஏன்னா நிறைய பேர் ஒரு 10 or 2 10 கொஷினாட்டம் மேக்ஸிமம் மிஸ்டேக் பண்ணிக்கிறோம். அது இல்லாமல் டிஸ்ட்ரிக் வைஸாக பார்க்கும்போது கட் ஆஃப் குறைய சான்ஸ் இருக்குது, ஓகேங்களா? இதுதான் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ, ஓகேங்களா? நீங்களும் ரெடியாக ஸ்டார்ட் பண்ணிக்கிங்க. இதுதான் கட் ஆஃப். வாய்மொழி தேர்வு எப்படி இருக்கும், ஓகேங்களா? அது ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் இந்த ஒன் வீடியோவில் எல்லாமே கொடுக்கணுன்னு இதுலேயே கொடுத்துரும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு உங்களோட செல்ஃப் இன்ட்ரோ தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கோட வியூ பாயிண்ட்டு நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அதை நீங்கள் எந்த அளவுக்கு அப்ரோச் பண்ணுறீங்கிறத அவங்க பார்ப்பாங்க, ஓகேங்களா? உங்களோட அப்ரோச்சுங்கிறது கொஞ்சம் தெளிவாக இருக்கணும், ஓகேங்களா? அப்படி இப்படின்னு கொஞ்சம் சொதப்பாமையும் கொஞ்சம் நீட்டாக உங்களோட எக்ஸ்ப்ளனேஷனும் அவங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கொடுங்க, ஓகேங்களா? உங்களுக்கு வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் எந்தெந்த சிறப்பு இடங்கள் உள்ளதோ அது மாதிரி உங்களுக்கு எதோ ஒன்று வேணுனாலும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம், தமிழ்நாட்டில் மாவட்ட நீதிமன்றம் என்னென்ன வழக்கை விசாரிப்பாங்க, அது மாதிரியெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஓகேங்களா. அவங்களும் நியமிக்கிறது யார், அதே போல் தற்போது இந்திய தலைமை நீதிபதி யார், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, எத்தனை உயர்நீதிமன்றங்கள் இருக்குது, இதெல்லாம் நம்ம கன்யூஸாக நாமளே நம்ம சேனலில் வீடியோ போட்டுருவோம், ஓகேங்களா. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. இது ப்ளஸ் நீங்கள் நெக்ஸ்ட்டு என்ன தெரிஞ்சுக்கணும், இது ஓரளவுக்கு நீங்கள் தெரிஞ்சுட்டுனா நீங்கள் என்ன முடிச்சுக்கிறீங்கன்னு சொல்லி சப்போஸ் கேட்கலாங்க. கேட்டாங்கன்னா நான் வந்து பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சுக்கிறேன், கெமிஸ்ட்ரி முடிச்சுக்கிறேன் அப்படிங்கும்போது உங்களை வந்து அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து 1 or 2 question பேசிக்காக இருக்குமேங்க, அந்த கொஷின் கேட்க கூட சான்ஸ் இருக்கலாம். அது என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஏன்னா இது ப்ளஸ் இப்போ போன டைம் அட்டன் பண்ணுவீங்கிட்ட இது மாதிரி கேட்டுக்கிறேன்னு அவங்க சொல்லிக்கிறாங்க, ஓகேங்களா. அதனால் கேட்க சான்ஸ் இருக்குது. அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. அது எப்படி நீங்கள் என்ன டிகிரி பேசிக்காக முடிச்சிங்கன்னா அதில் என்னென்ன கொஷின் கேட்கலான்னு சொல்லி கூட நான் சொல்லித்தரேன், ஓகேங்களா. அதை கூட பின்னால் பார்த்துக்கலாம். அடுத்தது பேசிக்கான கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டரெல்லாம் இருக்குமேங்க. இப்போ ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு அப்ளை பண்ணிக்கிறீங்க வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஜெராக்ஸ் எப்படி நகல் எடுக்கிறது அதை பற்றி கேட்பாங்க. ப்ளஸ் நீங்கள் மெயில் எப்படி சென்ட் பண்ணுவீங்க, மைக்ரோசாஃப்ட் வேர்டு எப்படி யூஸ் பண்ணுவீங்க, இது மாதிரி பேசிக்காக ஸ்கில் இருக்குமேங்க. டைப் பண்ணுறதுக்கு எதை யூஸ் பண்ணுவீங்க, இது மாதிரி பேசிக்கான ஸ்கில் வந்து கம்ப்யூட்டரை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. ஸ்கேன் பண்ணுறது எப்படி, இது மாதிரியெல்லாம் கேட்கலாங்க. கம்ப்யூட்டர் சைடில் பேசிக்காக இருக்குமே, பேசிக் கம்ப்யூட்டர் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கு நம்ம ஒவ்வொரு டாபிக் வேணாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக போடலாம். ஏன்னா மேக்ஸிமம் கேட்கலாம், ஓகேங்களா. எக்ஸாமினர் ப்ளஸ் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருங்கும் போதெல்லாம் கூட இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்களுக்கு கேட்க சான்ஸ் இருக்குது. நீங்கள் ஸ்கேன்னா நீங்கள் ஸ்கேன் பண்ணியிருப்பீங்க, அது உங்களுக்கு தெரியும். ஆனால் எந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்களுக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுன்னு சொல்லி நிறையா பேருக்கு தெரியாது, ஓகேங்களா. அதே போல் காப்பி பண்ணுறதுக்கு என்ன யூஸ் பண்ணுவீங்க அது உங்களுக்கு தெரியும். ஒரு சிலருக்கு அது எப்படி அப்ரோச் அவங்கக்கிட்ட சொல்கிறதுன்னு சொல்லி உங்களுக்கு டவுட் நிறையா இருக்குது, ஓகேங்களா. அதையெல்லாம் உங்களுக்கு கிளியராக அவங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண தெரியாமல் இருந்துச்சுனாலும் பரவாயில்ல, மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டோம், ஓகேங்களா. ஸ்கேன் பண்ணுறது, மெயில் எப்படி சென்ட் பண்ணுறது, ப்ளஸ் காப்பி பண்ணுறதுக்கு என்ன, பேஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன, கம்ப்யூட்டர் சைட்லேருந்து 1 or 2 basic question கேட்கலாம், ஓகேங்களா. இது நீங்கள் பார்த்து வச்சுங்க. அதுக்கப்புறம் ஜாப் நேச்சுரல் கேட்க சான்ஸ் இருக்கலாம், அது அடுத்த பட்சங்க. இது ஃபஸ்ட் நீங்கள் பேசிக்காக தெரிஞ்சுக்கணும். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்னா அவங்களுக்கு வந்து சில ஒர்க் கொடுத்து அவங்க அதை எப்படி அப்ரோச் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்ப்பாங்க. ஸ்கில் டெஸ்ட் அவங்களுக்கு இருக்கும், உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒரு 15 மினிட்ஸ் ஆட்டம் கொஷின் கேட்பாங்க, ஓகேங்களா. நீங்கள் எதுவுமே பயம் இல்லாமல் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் அப்ரோச் பண்ணுங்கள், ஓகேங்களா. எதையுமே நீங்கள் மைண்டில் பயத்தோடு போயிட்டீங்கன்னா அங்கே வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணுறதுல வந்து உங்களுக்கு பதட்டம் ஏற்படும், ஓகேங்களா. நீங்கள் எந்த ஒரு கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணுவீங்கன்னு சொல்லி உங்களுக்குள்ளே நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக போங்க, ஓகேங்களா. கண்டிப்பாக நீங்கள் நல்லா அட்டன் பண்ணுவீங்க, உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக நல்லா அட்டன் பண்ணுவீங்க, ஓகேங்களா. நீங்கள் எது பதட்டம் இல்லாமல் போகும்போது உங்களுக்கே கோர்வையாக ஆன்சர் நீங்களே சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க, ஓகேங்களா. இப்படி தான் வாய்மொழி தேர்வுக்கு தயாராகணும். நம்ம சேனல்லே சூப்பராக எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு அப்டேட் கொடுத்துறேங்க. அதே போல் கரண்ட்டில் என்னென்ன சிறப்பான விளையாட்டு போட்டியும் ஒலிம்பிக் போட்டி நடந்திருக்கு. அது மாதிரி சில இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் நடந்திருக்குமா, அதையெல்லாம் பார்த்து நீங்கள் அதுலேருந்து கூட கொஷின் கேட்கல, ஓகேங்களா? அதையும் நீங்கள் பார்த்துங்க. அது நம்ம சேனல்லே முடிஞ்ச அளவுக்கு நாங்களே அப்லோட் பண்ணிடுவோம், ஓகேங்களா? டெய்லி நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணிட்டு போயிருங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக வீடியோ வருங்க. கண்டிப்பாக ஒரு நாளுக்கு ஒரு வீடியோ வச்சு வந்துடும். நம்ம இந்த எக்ஸாம் பொறுத்தளவு ஒரு வீடியோ வச்சு வந்து கன்டினியூஸாக வந்து பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இப்படி தான் வாய்மொழி தேர்வுக்கு தயார். செல்ஃப் இன்ட்ரோ கரெக்டாக இருக்கணும் உங்கள் டிஸ்ட்ரிக்கு. அப்புறம் வந்து நீங்கள் உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க, நீதிமன்றத்தை பற்றி. நெக்ஸ்ட்டு வந்து கம்ப்யூட்டரை பற்றி கொஞ்சம் பேசிக்கான நாலேஜ் கொஞ்சம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கரண்ட்டில் ஏதோ ஒன்று புது முக்கியமான நிகழ்வு நடந்துச்சுன்னா அதை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓவராலாக இதுதான் மேக்ஸிமம் கேட்க சான்ஸ் இருக்குது. இதுதான் வாய்மொழி தேர்வு. நெக்ஸ்ட்டு என்னென்ன சான்றிதழ் தேவைன்னு சொல்லி இருக்குது. அதே நான் இப்போ ஓகே இப்போ இருந்துச்சுன்னா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க எதுக்கோ. ஏன்னா முன்கூட்டியே நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சோம்னா நம்மளுக்கு ப்ராப்ளம் இருக்காது. முன்ன இன்டர்வியூ போனவங்களுக்கு என்னென்ன கேட்டுக்கிறாங்கன்னா ஆதார் கார்டு அல்லது பேன் கார்டு இல்லது ஏதோ ஒரு ஐடென்டி கார்டு ஏதோ ஒன்று இருக்கணுங்க. கண்டிப்பாக எல்லாத்திட்டையும் ஆதார் கார்டு இருக்குது. Okay, Aadhaar card. Next வந்து பர்த் சர்டிஃபிகேட் கம்பல்சரி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? எல்லோரும் மேக்ஸிமம் வச்சுருப்பீங்க, அதை கண்டிப்பாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, நீங்கள் என்ன கேஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் இருக்கும், அந்த ஜாதி சான்றிதழ் கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க, எல்லாத்திட்டையும் இருக்குது. அதுக்கப்புறம் எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட், நீங்கள் என்ன முடிச்சிருக்கீங்க அப்ளை பண்ணும்போது என்ன குவாலிஃபிகேஷன் வச்சு முடிச்சிருக்கீங்களோ அந்த சர்டிஃபிகேட் கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருக்குதாட்டு எடுத்து பார்த்து வச்சுக்கோங்க, ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி இருந்தாலும் மேக்ஸிமம் இந்த டிசம்பருக்குள்ளேயே எல்லா வெரிஃபிகேஷன் எல்லாம் முடிஞ்சிரும், ஓகேங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு, ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே நம்ம எடுத்து வச்சுக்கலாம், ஓகேங்களா? அப்புறம் இது இல்லை அது இல்லைன்னு சொல்லி இன்டர்வியூ ப்ராசஸ் போது நிறையா பேர் சர்டிஃபிகேட் இல்லாமல் போஸ்டிங் கிடைக்காம போயிடுறதுனால நம்ம ஃபஸ்ட்டே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ, ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன வேணும்னா டெக்னிக்கல் சர்டிஃபிகேட்னா நீங்கள் வந்து ஒரு சிலதுக்கெல்லாம் டெக்னிக்கல் இப்போ வந்து டைப்பிங்க்கெல்லாம் நீங்கள் டைப்பிங் முடிச்சிருப்பீங்களா, அது மாதிரி டெக்னிக்கல் சர்டிஃபிகேட் COA course முடிச்சிருக்கீங்கன்னு சொல்லி அதில் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த சர்டிஃபிகேட் வேணுங்க. அதே போல் நீங்கள் வந்து டைப்பிஸ்ட் முடிச்சிருக்கீங்கன்னு சொல்லி அதில் அப்ளை பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக அந்த சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருக்கணும், ஓகேங்களா? இந்த எல்லாத்தையும் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன தேவைன்னா ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டு. அப்படின்னா டிசி நீங்கள் முடிச்சிருப்பீங்களா, டிசி கண்டிப்பாக நீங்கள் எது வரைக்கும் முடிச்சிருக்கீங்கன்னு சொல்லி டிசி கம்பல்சரி தேவை. இதையெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளஸ் தமிழ் ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட், தமிழ் வழியில் பயின்ற சான்றிதழ், முன்னுரிமை என்னென்ன சர்டிஃபிகேட் கோர்றீங்களோ அதுக்கான சர்டிஃபிகேட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. விதவை சான்றிதழ், ப்ளஸ் நீங்கள் இது வச்சுருந்தீங்கன்னா முதல் பட்டதாரி சான்றிதழ், இது மாதிரி ஸ்பெசிஃபிக்கான சான்றிதழ் எல்லாம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியங்க, ஓகேங்களா? இதையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அடுத்தது பிஎஸ்டிஎம் கண்டிப்பாக தேவையா? கண்டிப்பாக பிஎஸ்டிஎம் போஸ்டிங் அப்ளை பண்ணீங்க, பிஎஸ்டிஎம் கண்டிப்பாக தேவைங்க. நீங்கள் கண்டிப்பாக பிஎஸ்டிஎம் வாங்கி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு ஒரு 6 to 10th வரைக்கும் ஒரு ஸ்கூல்லையும் 1 to 5 வரைக்கும் ஒரு ஸ்கூலில் தனித்தனி ஸ்கூலில் படிச்சிங்கன்னா தனித்தனி ஸ்கூலுக்கு அப்ளை பண்ணி வாங்கிக்கிங்க. அது எப்படி வீடியோ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சாலே நீங்கள் பண்ணுங்க. இல்லாட்டி இசேவை மையத்தில் காசு பே பண்ணி அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? உங்களுக்கு எல்லா எக்ஸாமுக்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அதையும் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணீங்க, 6 மந்த் வந்து ஒரு கடையில் ஒர்க் பண்ண மாதிரி உங்களுக்கு வந்து அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கம்பல்சரி தேவைங்க. அதை வாங்கி வச்சுக்கோங்க. ஓவராலாக இது மட்டும் உங்களுக்கு பெஸ்ட்டாக நீங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இதுதான் நம்ம சேனலோட இன்ட்ரோங்க. இனிமேல் வந்து நம்மளுக்கு வந்து உங்களை வந்து வாய்மொழி தேர்வுக்கு எந்த அளவுக்கு உங்களை படிக்க ஸ்டார்ட் பண்ணணுமோ அந்தளவுக்கு நாங்கள் அப்ரோச் பண்ண நாங்கள் ரெடி, ஓகேங்களா? நீங்கள் ரெடினா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கமெண்ட் பண்ணீங்களோ அதை வச்சு தான் எங்களுக்கு ஒரு பூஸ்ட் எனர்ஜி கிடைக்கும், ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம சேனல் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லி கூட கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அதே போல் வாய்மொழி தேர்வு கண்டிப்பாக நம்ம எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு நாங்கள் பெஸ்ட்டு கொடுப்போம், ஓகேங்களா? கண்டிப்பாக எல்லாமே கொடுத்துருவோம். நேற்று உயர்நீதிமன்றத்தை கொடுத்துட்டு இன்றைக்கி இல்லாட்டி நாளைக்கு மார்னிங் வந்து நீதிமன்றத்தில் உயர்நீதிமன்றத்தில் என்னென்ன முக்கியமான பாயிண்ட் ஆஃப் வியூ, உச்ச நீதிமன்றத்தில் என்னென்னங்க, அதே போல் மாவட்ட நீதிமன்றம் எந்தெந்த கேஸை வாதாட முடியும் அதை பற்றி டீட்டெயிலாக நாளைக்கு ஒரு வீடியோ, நாளான்னைக்கு ஒரு வீடியோ வருங்க, ஓகேங்களா? அது நீதிமன்ற டாப்பிக்கில் உங்களுக்கு அது தெரிஞ்சால் போதும். நெக்ஸ்ட் வீடியோ நம்ம ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் என்னென்ன சிறப்பு இயல்புகள் இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு தேவைனாலும் அதையும் போட்டலாம், ஓகேங்களா? Thank you guys, thank you for love and support. உங்களுக்கு என்ன டவுட் இருந்துச்சுனாலும் இந்த வீடியோ கீழே கண்டிப்பாக கேளுங்க. நிறைய டவுட் வந்துச்சுன்னா அதை கிளியர் பண்ணுறதுக்காக ஒரு வீடியோ கிரியேட் பண்ணி கூட போடலாம், ஓகேங்களா? எப்போ ரிசல்ட் வரும்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் கேட்காதீங்க. இந்த மந்த் எண்டிங்குள்ளே வந்துடும், ஓகேங்களா? இந்த மந்த் எண்டிங்குள்ளே உங்களோட ஸ்கோர் எவ்வளோன்னு சொல்லி கண்டிப்பாக வந்துடும், ஓகேங்களா? அதே போல் கட் ஆஃப் நீங்கள் கேட்டுகிட்டே இருக்காதீங்க. கட் ஆஃப் வந்து யார் சொன்னாலும் ஒரு எக்ஸ்பர்ட் கட் ஆஃப் தான் சொல்லுவாங்க, ஓகேங்களா? இதுக்கு தான் கிடைக்கும் அதுக்கு தான் கிடைக்குன்னு இல்லைங்க, யாருக்கு வேணால் கிடைக்கல, ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் நிறைய பேர் முன்னுரிமை சான்றிதழ் வச்சுருப்பீங்க, ஓவராலாக எல்லாத்தையும் கிடைக்க சான்ஸ் இருக்குது, ஓகேங்களா? நீங்கள் எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. நீங்கள் எக்ஸாம் நல்லா பண்ணிக்கிறீங்க, அதற்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் கண்டிப்பாக கிடைக்கும், ஓகேங்களா? அந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்க, அப்படி கொடுக்கலனா பரவாயில்ல, நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? நம்மளுக்கு தான் டைம் இருக்கேங்க, கவலைப்படாதீங்க. நம்ம அடுத்த வருஷம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நல்லா பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் போயிடலாம், ஓகேங்களா? எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க, ஓகேங்களா? Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க.